ஸ்தோத்திரம். ஏசாயா எழுதின புத்தகம், தீர்க்கதரிசன புத்தகம் 53வது அதிகாரம், சாரி 58வது அதிகாரம். கடைசியா நாம விட்டது 4வது வசனத்துல விட்டுட்டோம். இன்னைக்கு 5வது வசனத்துல இருந்து தொடங்க போகிறோம். மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் தலை வணங்கி நாணலை போல ரட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளா இருக்குமோ? இதையா உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுவாய். தெலுங்குல படிச்சிட்டீங்களா அந்த வார்த்தையை? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய யெகோவா தேவன் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இன்னைக்கு உபவாசம் அப்படின்னு நம்ம எப்படி ஏற்படுத்தியிருக்கோம்னா, நம்முடைய ஆத்மாவை ஒடுக்கிறது நல்லதுதான். பைபிள் வந்து அதை கெட்டதுன்னு சொல்லலை. ஆத்மாவை ஒடுக்கணும். எப்படி ஒடுக்கணும்னா, ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தான் தாழ்த்துவதுதான் ஒடுக்குவது. அதாவது ஆண்டவரே நான் ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, எல்லாமே நீங்க தான், என்னுடைய சுய பலத்தால் எதையும் செய்ய முடியாது. அதே போலதான் உபவாசம் அப்படின்னு சொல்ற அந்த காரியத்துக்குள்ளாக நான் வரும்போது என்னுடைய முயற்சியினால என்னுடைய சரீர பலத்தினால நான் ஆண்டவருக்கு முன்பாக போய் நிற்கக்கூடாது. எப்படி நிக்கணும்னா, முழுமையாக நம்ம ஆண்டவருக்கு நான் சரண்டர், இன்னைக்கு ஃபுல்லா உங்க கூட நான் வாசம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மாவையும் சரி சரீரத்தையும் சரி ஒடுக்கி ஆண்டவரத்துல சேரணும். அது நல்லது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒடுக்குகிறதும் தலை வணங்கி நாணலை போல, அதாவது ரொம்ப தலை குனிஞ்சு ரொம்ப ஆண்டவருக்கு முன்னாடி நடிக்கிறது கூட ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு தெரியும். அவர் வந்து யாருன்னா இருதயத்தை பார்க்கிறவர். அவர் இருதயத்தை பார்க்கறனால தான் சொல்றாரு, நம்ம என்ன நோக்கத்துல, எந்த விதமான நோக்கத்துல ஆண்டவரிடத்துல நம்ம அணுகிறோம், என்ன நோக்கத்துக்காக ஆண்டவரத்துல போய் நம்ம உபவாசம் இருக்கிறோம்ன்றத மனுஷங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நிச்சயமா ஆண்டவருக்கு தெரியும். அதனால ஆண்டவர் வந்து இந்த இடத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு. ஏன்னா இவங்க தன்னுடைய மன விருப்பத்திற்காகவும் தங்களுடைய மேன்மையாக அந்த உபவாசன்ற விஷயத்தையே மேன்மையா நினைச்சு ஆண்டவரத்துல போய் நிக்கிறதுனால ஆண்டவர் சில கேள்விகளை கேட்கிறாரு. நீங்க ஆத்மாவை ஒடுக்குறீங்க, தலை வணங்கி நாணலை போல அப்படியே பெண்டாகிறீங்க, அப்படியே குப்புற படுத்து அப்படியே பயபக்தியோடு எனக்கு முன்பாக நீங்க நிக்கிறீங்க, எல்லாம் கரெக்டு தான், தப்பு கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க? ரெட்டுல, அதாவது சாம்பல்ல உட்காடுறீங்க, கோணி கட்டிக்கிறீங்க இல்லையா? சாம்பலில் உட்காருவதும் கோணி பட்டை, ரெட்டிலும்னா கோணி பட்டை கட்டு கோணி నినివే పట్టణం, ఆ నినివే పట్టణం కూడా యోనా పోయి చెప్పినప్పుడు அவர்கள் வந்து யோனா சொன்னபோது அவர்கள் மனம் திரும்பி அந்த ரட்டிலும் சாம்பல போய் உட்காருவாங்க. சரி, ஏன் இந்த வார்த்தை நான் இந்த வார்த்தையை குறித்து பேசும்போது அந்த நினிவே பட்டணத்தை குறித்து நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். சரிங்க பிரதர், நீங்க சொல்றீங்க ஆண்டவர் வந்து சாம்பல்ல உட்கார்றது, ரட்டில அந்த கோணி பையில கட்டுறது, அதெல்லாம் வந்து எனக்கு பிரியமான உபவாசமா இருக்குமோ அப்படின்னு ஆண்டவர் வந்து கேள்வி கேட்கிறாரு. அப்ப எது பிரியமான உபவாசம் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளாக வரணும். அங்கேயே ஒரு கேள்விக்குறி கொடுத்திருக்காரு ஆண்டவர், இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேள்விக்குறி கொடுத்துட்டு, இது ஏன் உபவாச நாள் என்று நீங்க என்ன சொல்லுவீங்க? எனக்கு பிரியமான நாள் என்று சொல்லுவீங்களா? அப்போ ரெண்டு விஷயம் இருக்குங்க. உபவாசம் இருக்கும்போது முதலாவது தேவனுக்கு பிரியமான நாளாய் அது அமையணும். ஆனா நம்முடைய உபவாசம் நமக்கு பிரியமான நாளாக தான் அமையுது. ஆமாவா இல்லையா? அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பு கொடுக்குறார். அது மாத்திரம் இல்ல, எனக்கு பிரியமான உபவாசம் அப்படின்னு சொல்றாரு. ஒன்று, ஆண்டவருக்கு பிரியமான உபவாசமா இருக்கணும். ரெண்டாவது, ஆண்டவருக்கு பிரியமான நாளாக இருக்கணும். ரெண்டு விஷயம் எப்படி இருக்கணும்? முதலாவது ஆண்டவருக்கு பிரியமான உபவாசமா இருக்கணும். ரெண்டாவது அந்த நாள் ஆண்டவருக்கு பிரியமான நாளாய் இருக்கணும். ஆனா இது ரெண்டுமே நம்முடைய உபவாசத்துல இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? நம்மளே நிதானிச்சுக்கணும். நம்மளே நாம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் என்றால் அந்த சரியான உபவாசத்துலதான் நம்ம இருக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நமக்கு பதில் கிடைச்சிடும். ஏன்னா நம்ம உபவாசம் இருக்கும்போது என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம். நம்முடைய சொந்த வேலைகளை செய்யக்கூடாது இல்லையா? நம்முடைய என்ன சொல்றது, சாப்பிடாம இருக்கிறதே உபவாசமா நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. தேவைப்பட்டா சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கேன். வேதமும் அதுதான் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, தேவனோடு அதிக நேரம் செலவிடாமல் என்னுடைய கிடைச்ச நேரத்துல நான் சாப்பிடாம இருக்கிறது அதுக்கு பேரு உபவாசம் கிடையாது என்று நம்ம சில காரியங்களை பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் சில கேள்விகளை கேட்பாருன்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போ எது ஆண்டவருக்கு பிரியமான உபவாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6வது வசனத்தை தெளிவா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் அப்படின்னு என்னங்க? தெலுங்குல அந்த வசனத்தை படிங்க, அந்த ஒரே ஒரு வேர்ட் படிங்க.
కుమారులను కట్టిన.
துன்மார்க்கர்கள் கட்டினா கட்டுலனு விப்பட்டையோ. சரி, துன்மார்க்கன் யாரு? யாரு துன்மார்க்கன்? யாருக்கு கட்டு கட்டியிருக்கான்? இந்த அக்கிரமத்தின் கட்டுகள்னு சொல்லியிருக்கு. அந்த கட்டுகளை நம்ம அவிழ்க்கணுமா? நீங்க உபவாசம் இருக்கும்போது, நாம் உபவாசம் இருக்கும்போது அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்க வேண்டும். சரி, அந்த அக்கிரமத்தின் கட்டுகள் யார்? அந்த அக்கிரமக்காரன் யாரு? யாருக்கு கட்டு கட்டியிருக்கான்?
பாவம் பாவம் பட்டு.
சாத்தான் தான் அக்கிரமக்காரன், வேற யாருமே இல்லை. நம்ம பக்கத்து வீட்டுக்காரனும் எதிர்த்து வீட்டுக்காரனும் யாருமே நம்முடைய அக்கிரமக்காரன் கிடையாது. ஏன்னா யாருமே நம்ம பகையாலேயே பார்க்க கூடாதுன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவா சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருமே அன்பா இருக்கணுங்க, அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை, சரிங்களா? ஆனா இந்த அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்க வேண்டும் என்று சொன்னால் சாத்தானுடைய பிடியிலே கட்டப்பட்டிருக்கிறவர்களுக்காக நாம் அந்த கட்டுகளை அவிழ்க்க வேண்டும்.
ஆமாவா இல்லையா? சரி, சாத்தானுடைய கட்டுகள் மற்றவங்க மட்டும்தான் கட்டியிருக்குமா? நமக்கு கட்டியிருக்காதா? நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பத்துல கூட அநேகர் சாத்தானுடைய கட்டுகளினாலே கட்டப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நம்முடைய கிராமத்துல இருக்கிற பிள்ளைங்க எப்படி எப்படியோ தாறுமாறா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தாய் தகப்பனே இல்லையா? இருக்காங்களே இல்லையா? அப்ப அந்த பிள்ளைகளுக்கு யார் ரெஸ்பான்ஸ்? தாய் தகப்பன் தான். அப்ப அந்த தாய் தகப்பன்கள் அவங்க ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத அவங்களுடைய மனசாட்சிக்கு தான் தெரியணும். அப்போ அவங்க உபவாசம் அந்த பிள்ளைகளுடைய பிள்ளைகள் தாறுமாறா இருக்கிறாங்க இல்லையா, அந்த பிள்ளைகளுடைய தாய் தகப்பன்மார்கள் அவங்க வந்து உபவாசம் இருந்து நம்முடைய சபைக்கு வர்றவங்க எல்லாருமே, யாருமே வெளியாள் கிடையாது இல்லையா? அப்போ நம்முடைய உபவாசம் நம்முடைய பிள்ளைகளின் கட்டுகளை அவிழ்த்திருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம வந்து கேட்டுக்கணும். நம்முடைய மனசாட்சியை பார்த்து நம்ம கேட்டுக்கணும். யாரையும் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய நமக்கு அந்த தகுதி கிடையாது. ஆனா நம்முடைய மனசாட்சியை பார்த்து நம்ம கேட்கணும், என்னுடைய பிள்ளையினுடைய கட்டுகளை நான் அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்த்திருக்கிறேனா? என் பிள்ளை அக்கிரமத்தின் கட்டுல கட்டப்பட்டிருக்கிறானே, பிசாசினுடைய கட்டுகள் அவன் அகப்பட்டிருக்கிறானே அப்படின்ட்டு அதற்காக உபவாசம் இருக்கணும். நம்முடைய உபவாசம் எப்படி இருக்கும்னா, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ண நல்லாயிடும் பிரதர், அவன் திருந்திடுவான் பிரதர் அப்படின்னு அவனுக்கு இன்னொரு கட்டை நம்ம சேர்த்து கட்டுறோமே தவிர, ஏற்கனவே கட்டப்படுகிற இந்த கட்டை அவிழ்க்கணுன்றதுக்காக நம்ம என்னைக்குமே உபவாசம் இருந்தது கிடையாது. இந்த வருஷமாவது அவனுக்கு கல்யாணம் ஆகணும் பிரதர், இந்த வருஷமாவது எப்படியாவது எப்படியாவது அப்படியாவது எப்படியாவது எப்படி தெரியாது. ஆனால் பிசாசுடைய அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறது தான் அந்த உபவாசத்தினுடைய வல்லமை. அல்லேலூயா. உபவாசத்துடைய வல்லமை மிக பெருசுங்க, அது சும்மா கிடையாது. எஸ்தரெல்லாம் உபவாசம் இருந்துதான் விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. சரி, அந்த நினிவே கதையை நான் அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். ஏன் அவங்க சாம்பல உட்கார்ந்தாங்க, ஏன் அவங்க வந்து கோணியில உட்கார்ந்தாங்க, ஏன் அந்த அளவுக்கு இறங்கி உபவாசம் செஞ்சாங்கன்னு அப்புறமா சொல்றேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா, நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் அப்படின்னா தெலுங்குல கொஞ்சம் படிங்க, அதே 6ஆம் வசனத்துல. ஆ ஆ சரி, பாதிக்கப்படினவாணி விடுப்பின்ச்சதையோ. சரி, யார் பாதிக்கப்பட்டவர்கள்? அதாவது நுகத்தடியின் பிணையல்களை, அதாவது கயிற்றிலான கட்டுகள், இதுவும் ஒரு விதமான பிசாசுடைய கட்டு தான். நுகத்தடி அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்லணும்னா, பாரம். அப்புறம் என்ன சொல்றது, இப்போ வீட்டுல ஹஸ்பண்ட்லாம் சில பேர் குடிக்கிறவங்களா இருப்பாங்க. குடிச்சிட்டு உடம்பெல்லாம் காயங்களோட வரக்கூடிய சில சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. பாவம், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சில குடும்பத்துல அப்படிப்பட்ட மனுஷர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை நம்முடைய உபவாசம் அந்த அந்த கட்டுகளிலிருந்து விடுவிக்க வேண்டும். இதுக்கு வந்து நல்ல ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இந்த லேகியோன் பிடித்த ஒரு மனுஷன், இந்த 2000 பிசாசுகள் லேகியோன் பிடித்த மனுஷன் வந்து அவன் என்ன பண்ணுவான், தன்னைத்தான் காயப்படுத்திக் கொள்வானா இல்லையா? 6000. அந்த தன்னைத்தானே அவன் என்ன செய்வானா, காயப்படுத்தி கொண்டு சுடுகாட்டிலே அம்மனமாக அலைந்து திரிந்து கொள்ள இருப்பானா. இந்த குடிக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தன்னுடைய சுயநலவை இழந்துட்டாங்கன்னா அவங்களும் எப்படிதான் இருப்பாங்க? துணி விலகிறதும் தெரியாது இல்லையா? அவங்க என்ன பேசுறாங்கன்றதும் புரியாது. அவங்க இஷ்டம் போல பேசுவாங்க. தாய் தெரியாது, தகப்பன் தெரியாது, பிள்ளை தெரியாது. எனக்கு தெரிந்த ஒரு தன்னை தான் காயப்படுத்தி கொண்டு அவங்க என்னன்னா, நுகத்தடின்னா இந்த எரும மாட்டுக்கு, இந்த மாடுக்கு அந்த கட்டி ஏறு விடுறாங்கல்ல, அவங்க அந்த அந்த பிசாசுடைய அந்த கட்டுல அவங்களால விடுவிக்கவே முடியாது. அதை நீங்க ஈஸியா கழட்ட முடியுமா? கழட்ட முடியுமானா முடியாது. அப்பேற்பட்ட கடினமான கட்டுகளை அவிழ்க்கிறதுக்கு தான் உபவாசம். நம்ம என்ன நினைக்கிறோம்? சாப்பிடாம இருக்கிறோம் பிரதர், 3 வேளை சாப்பிடாம கூட இருப்பேன், அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் உபவாசத்துடைய உண்மையான அர்த்தமே, உண்மையான பிரயோஜனமே இதுதான். இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் அடையாளம். நம்மளாம் உபவாசம் இருப்பதற்கான இருந்து நடக்கக்கூடிய காரியங்கள். அடுத்ததா பாத்தீங்கன்னா சகல நுகத்தடியும் உடைத்து ஓகே, இப்பதான் முக்கியமான சப்ஜெக்டுக்கு வர போறோம். 7ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும். புரியுதா? என்ன படிங்க, தெரியுங்களா? படிங்க. நீ ஆகாரமும் ஆக்கலும் கொடிங்க வார்க்கி. ஓகேங்க, ஓகே ஓகே, போதுங்க. பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை கொடுக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? உபவாசம் தான் ஒரு கிளாஸ் அரிசி மிச்சம் பிரதர், ஒரு 10 ரூபா டீ மிச்சம் பிரதர், ஒரு 2 லிட்டர் தண்ணி மிச்சம் பிரதர். மிச்சப்படுத்துவதல்ல உபவாசம், செலவு செய்வதுதான் உபவாசம். ஹல்லேலூயா. எதெல்லாம் செலவு செய்யணும் தெரியுமா? நம்முடைய நேரத்தை செலவு செய்யணும், நம்முடைய வருமானத்தை கூட எடுக்கணும். ஏன்? வேலைக்கு போனா தானே வருமானம் வரும். ஆனா அன்னைக்கு ஒரு நாள் நான் ஒரு உபவாச நாள நான் ஆயத்தப்படுத்திருக்கேன், அந்த பரிசுத்த நாள நான் ஆயத்தப்படுத்திருக்கேன் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் வேலைக்கு போனா சம்பளம் போகுதா போகும். ஆனா அதோடைய ஆசீர்வாதம் இரட்டிப்பான ஆசீர்வாதம். சாப்பாடு செய்ய மாட்டாங்க உபவாசம் இருந்தா. ஆனா வேதம் சொல்லுது, பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு. செய்யாம எப்படி பகிர்ந்து கொடுக்க முடியும்? அதுவும் யாருடைய ஆகாரத்தை? சத்தமா சொல்லுங்க, யாருடைய ஆகாரத்தை? வேதம் என்ன சொல்லுது? உன் அப்போ என் ஆகாரத்தை நான் என்ன நினைக்கிறேன், சாப்பாடு செய்யாமல் இருக்கிறதே உபவாசம் தான் பிரதர். స్టవ్ మంటించుకుంటేదే ఉపవాసం లేదు. నువ్వు స్టవ్ మంటించి నాలుగు అన్నం చేసి నీ ఆహారంలో సగం ఆహారాన్ని నీలాంటి మనుషులకి పెట్టాలి. అదే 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 அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், அவர்கள் எனக்கு போஜனம் கொடுக்கல. நான் வியாதியா இருந்தேன், யாருமே என்ன விசாரிக்கலைங்க. ஆண்டவர் சொல்றாருங்க. அப்ப நான் உபவாசம் இருக்கும்போது நான் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் இதுதான். இப்ப பாருங்களேன், உபவாச நாளெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம உபவாசம் என்னன்னு படிக்கிறோம். அல்லேலூயா, சூப்பர்ல. நம்ம உபவாசம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, 40 நாள் முடிஞ்சு எக்ஸ்ட்ரா நாள்ல ஓடிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், இப்பதான் படிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த நம்ம இருக்கிற இப்போ வார வாரம் ஸ்திரீகள் நீங்க உபவாசம் இருக்கீங்க இல்லையா, நீங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உண்மையான ஆசீர்வாதம் அங்கதான் கிடைக்கும். சரிங்களா? சரி, அடுத்ததாக துரத்துண்டவனுக்கு சிறுமியானவர்கள் வீட்டில சேர்த்துக் கொள்கிறதும் அப்படின்னா வீடு வாசல் இல்லாம நம்முடைய சொந்தக்காரங்களே இருப்பாங்க. கணவன் மனைவி சண்டை வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தி இருப்பாங்க. அந்த மாதிரி நம்முடைய மச்சனனோ மாமனோ தம்பியோ அண்ணனோ யாராவது இருப்பாங்க. அவங்க நம்முடைய வீட்டுல சேர்த்துக்கிறதும் இதெல்லாம் செய்யணும். அதுக்கப்புறம் வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கணும். செய்யறோமா? யாராவது வந்து கதவு தட்டினா கூட என்ன செய்ய மாட்டோம், மா இந்த ட்ரஸ்ட்ல இருந்து வரமா, ஏதாவது பழைய துணி இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் வீட்டுல இருந்துகிட்டு வீட்டுல ஆள் இல்லைன்னு சொல்லுவோம். எப்படி? வீட்டுல இருந்துகிட்டு ஆள் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கணும். நம்ம எப்ப கொடுப்போம்னா, நம்ம பிறந்த நாளைக்கு மிஞ்சி போனா யாராவது அனாதை பிள்ளைகளுக்கு வஸ்திரம் கொடுத்து அது ஒரு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல போடுவோம். இல்ல அவங்களுக்கு ஒரு 2 இட்லி வாங்கி கொடுத்து அது ஏதோ SS Hyderabad biryani வாங்கி கொடுத்த மாதிரி போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல போடுவோம். இதுலயே இதெல்லாம் மேன்மை. இப்படிதான் இவங்க உபவாசம் இருக்காங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த ஒரு நோக்கத்தோடு இந்த ஒரு மனநிலைமையில உபவாசம் இருக்கிறதுனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு உபவாசம் நாளா இருக்குமோ? கிடையாது, இது எனக்கு உபவாசம் கிடையாது, எனக்கு அருவருப்பா இருக்கு, இதை நீ பரிசுத்த நாள் சொல்லாத தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை திட்டுறாரு. யாரை திட்டுறாரு? இஸ்ரவேல் ஜனங்களை திட்டுறாரு. அதுதான் இந்த ISA 58 இந்த ஃபுல் அதிகாரத்துல பார்த்தோம்னா நமக்கு புரியும். அடுத்ததா அப்போ அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் செய்யறேன் பிரதர், எனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும்? நம்ம என்ன ஆசீர்வாதம் நம்ம ஆசைப்படுறோங்க, நம்ம என்ன வேண்டும், என்ன ஆசீர்வாதம் வேணும் வேணும் வேணும்னு கேட்கிறோம். நமக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். நான் எப்படி இருக்கணும்? செழிப்பா இருக்கணும், வெளிச்சமா இருக்கணும், என் வாழ்க்கை வெளிச்சமா இருக்கணும், கஷ்டமே வரக்கூடாது, நான் பிரகாசிக்கணும், உப்பை போல இருக்கணும், வெளிச்சத்தை போல இருக்கணும் அப்படின்னு சொல்றேன்ல. ஆண்டவர் சொல்லுங்க, அப்போது விடியற் கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.
இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு அநேக தீர்க்கதரிசிகள் என்ன சொல்றாங்கன்னா, அநேக உபதேசங்கள் எப்படி வருதுன்னா, நீங்க ஆண்டவருக்காக நிறைய கொடுங்க, உங்க சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஆனா நம்ம கொடுக்க வேண்டியதெல்லாம் இதுதான். நம்முடைய நேரத்தை கொடுக்கணும் இல்லையா? பசியில் உனக்கு ஆகாரத்தை கொடுக்கணும், வஸ்திரம் வஸ்திரம் கொடுக்கணும், துரத்தண்டவனுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்ப மூலக்கடெல்லாம் போய் பாருங்களேன், அந்த பிரிட்ஜு கீழே எவ்வளவு பேர் தெரியுங்களா, துணி கூட இல்லாம சின்ன சின்ன குழந்தைங்க அப்படியே அழுதுகிட்டு மூக்கு சளி வந்துகிட்டு அப்படியே அப்படியே பசியில் அழுகுறாங்களா, எதுக்கு அழுகுறாங்க ஒண்ணுமே தெரியாது. ஆனா அப்படி ஒரு நிலைமை இன்னைக்கு நம்ம கண்கள் முன்னாக இருக்கு. ஆனா நம்ம அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. நமக்கு என்ன பிரச்சனைனா, என் பிரச்சனையே பெரிய பிரச்சனை பிரதர் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி நம்ம இருந்துட்டோம்னா அது ஆண்டவருக்கு முன்பாக அது ஆசீர்வாதமா இருக்காது. அப்ப எப்படி நம்முடைய சுக வாழ்வு சீக்கிரமா எப்படி துளிர்க்கும்? நான் செய்ய வேண்டியது செய்யாம ஆண்டவரத்துல எனக்கு கொடுக்க வேண்டியது கொடுங்க கொடுங்க கொடுங்க, நான் எப்படி கொடுப்பாரு? நீங்க 30 நாள் வேலைக்கு போனா தானே ஒரு நாள் சம்பளம் வரும். இல்ல நீங்க ஒரு நாள் சம்பளம் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம், 30 நாள் வேலைக்கு வர்றதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னா அவர் கொடுப்பாரா? முதல்ல நம்ம இழக்க வேண்டியது இழந்தால் பெற்றுக்கொள்ள வேண்டியதை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். அடுத்ததாக, சரி இதெல்லாம் பார்த்துட்டோம் பிரதர், நான் சப்ஜெக்டே முடிஞ்சிருச்சு, சில உதாரணங்கள் சொன்னா முடிச்சிடுறேன், சரிங்களா? இப்போ வேதத்துல சில பேர் உபவாசம் இல்லை, அவங்கள பார்த்து சில பேர் கேள்வி கேட்கறாங்க. யார் அவங்க பார்த்துடலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9:14-15 பார்த்தோம்னா 9ஆம் அதிகாரம் 14-15 வசனங்களை. அப்பொழுது யோவானுடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேகந்தரம். பாருங்க, யார்கிட்ட கேள்வி கேட்கறாங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து யாரெல்லாம் கேள்வி கேட்கறாங்க? யோவானுடைய சீஷர்கள், அதுக்கப்புறம் பரிசேயர்கள். இவங்க எவ்வளவு பெரிய ஆளுங்க தெரியுமா? இவங்க யோவான் மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி, அவருடைய சீஷர்கள். அடுத்ததாக தேவாலயத்துல மிக முக்கியமானவர்கள் பரிசேயர்கள். இவங்க ரெண்டு பேருமே வந்து யார்கிட்ட கேள்வி கேட்கறாங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட கேள்வி கேட்கறாங்க. நாங்களும் உபவாசம் இருக்கிறோம், யோவானுடைய சீஷர்களும் உபவாசம் இருக்கிறாங்க. அடுத்தது படிங்க, உம்முடைய சீஷர்கள் உபவாசம் இருக்காமல் இருக்கிறது என்ன? கவனிச்சிங்களா? யாரெல்லாம் வந்து கேள்வி கேட்கறாங்க? சாதாரண ஆளுங்க கேள்வி கேட்கலங்க. யோவானுடைய சீஷர்கள் பரிசேயர்கள் வந்து இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து கேட்கறாங்க, நாங்கெல்லாம் உபவாசம் இருக்கிறோம், ஆனா உங்க சீஷங்க மட்டும் ஏன்பா உபவாசம் இருக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? கவனி படிங்க. மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சத்தியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மணவாளன் கூட இருக்கும்போது மணவாளனுடைய தோழர்கள் எப்படி உபவாசம் இருப்பாங்க? என்ன புரியுது உங்களுக்கு? இந்த வசனத்தை என்ன புரியுது உங்களுக்கு?
நல்லா கவனிச்சு படிங்க. மணவாளன் கூட இருக்கும்போது மணவாளனுடைய தோழர்கள் எப்படி உபவாசம் இருப்பாங்க அப்படின்னா, நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு அனுதினமும் இருக்கும்போது நான் உபவாசம் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? ஏன்னா உபவாசத்துடைய மெய் கருத்தை என்னன்னா, நான் ஆண்டவரோடு அதிக நேரம் இருக்க வேண்டும், ஆண்டவரோடு அதிகமாக இணைய வேண்டும், ஆண்டவரோடு நான் ஒப்புரவாக வேண்டும், நான் ஆவியோடும் சத்தியத்தோடும் உண்மையோடும் ஆண்டவரை ஆராதிக்கிற அந்த ஸ்டேஜுக்கு நான் வளரணுன்றதுக்காக தான் உபவாசமே. இப்போ ஆண்டவரே என் கூட இருக்காரு, நான் ஏன் உபவாசம் இருக்கணும்? இதுதான் அங்க கேக்குறாரு. எப்ப நானே ஒரு முதலமைச்சர், நானே அவங்க கூட இருக்கேன், அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்போது? இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க, நீங்க அதாவது ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய நானே, படைத்த அந்த சராசரங்களை படைத்த நானே இவங்க கூட இருக்கும்போது அவங்க ஏன் உபவாசம் இருக்கணும் அப்படின்னா, நாமும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அந்த அளவிற்கு வளர்ச்சி இருக்குமானால், நான் அந்த அளவுக்கு தேறினவனா இருப்பேன் என்றால், நான் அந்த அளவுக்கு உண்மையுள்ளவனா இருப்பேன் என்றால், நான் ஆண்டவரோடு அந்த அளவுக்கு ஐக்கியம், என்னுடைய ஐக்கியம் அப்படியே க்ளோஸா நெருக்கமா இருக்கும் என்றால் நான் உபவாசம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுக்கு அடுத்தது ஆண்டவர் சொல்லக்கூடியதுதான் ஒரு ட்விஸ்ட். என்ன சொல்றாருமா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்போது உபவாசிப்பார்கள். புரியுதா உங்களுக்கு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஒரு நாள் நான் இவங்களை விட்டு போயிடுவேன், அப்போ உபவாசம் இருப்பாங்க. ஏன்? ஒரு நல்ல உதாரணம் சொல்லிட்டுங்க உங்களுக்கு, ஏன் அவங்க உபவாசம் இருப்பாங்க ஆண்டவர்? அது வந்து ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து 3 நாள் ஆகிறதுக்கு முன்னாடி, அவர் வந்து சீசர்களா பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவன் அவன் வேலையை பார்க்க போயிட்டான். ஆமாவா இல்லையா? பேதுரு வலையத்துன்னு போயிட்டாரு மீன் பிடிக்க. சில பேரு பயந்து சில விசுவாசிகளோட வீட்டுல போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. எங்க இந்த ரோமர் பேர இவருங்க போலீஸ்காரங்க வந்து பார்த்து என்ன ஏதோ பண்றோம்னு சொல்லிட்டு பயத்துல தலைமறைவாகிட்டாங்க. இப்போ அவங்களுடைய நிலை, ஆவிக்குரிய நிலை என்ன? ஒழியுதல். அதாவது விழுந்துட்டாங்க, சுத்தமா விழுந்துட்டாங்க. அந்த விசுவாசம் இல்ல. என்னைக்கு என்னுடைய விசுவாசம், நான் விசுவாசத்தை நான் அப்படியே இழக்கிறேனோ அன்னைக்கு நான் உபவாசத்தை இருக்கணும். அதான் சொல்றாரு, மணவாளன் இவங்களை நான் எடுப்படும் நாள் வரும்போது இவங்க உபவாசம் இருப்பாங்க. அப்படின்னா நான் என்னைக்கு ஆண்டவரை விட்டு தூரமாய் போகிற நிலை எனக்கு வருதோ அன்னைக்கு நான் உபவாசம் இருந்தே ஆக வேண்டும். இது கட்டாயம். உபவாசம் இருப்பது தவறு கிடையாது. ஆனால் ஏன் உபவாசம் இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அது மாத்திரம் இல்ல, இன்னொரு சம்பவத்தை கூட நான் சொல்ல முடியும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த போய் அற்புதம் அடையாளம் செஞ்சுட்டு இருப்பாங்க சீஷர்கள். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு சந்திர ரோகி, அதாவது ஒரு வலிப்பு நோய் பிடித்த அந்த ஒரு ஆவி பிடித்த ஒரு மனுஷனை வந்து இவங்களால குணப்படுத்த முடியாது. யாரால முடியாது? சீஷர்கள்லாம் போயிட்டு அந்த அந்த பிசாசை ஓட்ட முடியல அவங்களால. அப்ப வந்து ஆண்டவர்கிட்ட வந்து கேக்குறாங்க, ஆண்டவரே உங்களுக்கு வேணுமா? சரி, நேரம் இல்லை. அவங்க வந்து கேக்குறாங்க, அப்போ ஆண்டவரே இந்த பிசாசை எங்களால ஏன் விரட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்பாங்க. அப்ப ஆண்டவர் ஒரு பதில் சொல்லுவாரு, அற்ப விசுவாசிகளே எது வரைக்கும் நான் உங்களோட கூட இருப்பேன். அப்ப என்ன சொல்ற ஆண்டவர்? அற்ப. அப்போ எப்பொழுது நான் அற்ப விசுவாசியை மாறுகிறேனோ அப்போதான் எனக்கு என்ன தேவை? ஏன் உபவாசம்? இந்த உபவாசம் என்னை என்ன செய்யும்? மீண்டும் விசுவாசியாக என்னை மாற்றும், அவருடைய சீஷனாக மாற்றும், அவருடைய பிள்ளையாக என்னை மாற்றும். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? இந்த உபவாசம் என்னை பணக்காரனாக மாற்றும், இந்த உபவாசம் என்னை செல்வந்தனாக மாற்றும், இந்த உபவாசம் என் பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தும், இந்த உபவாசம் என் பிள்ளையை பாஸ் ஆக்கிவிடும். படிச்சாதான் பாஸ் ஆக முடியும். என்ன, நாம் திருமணத்திற்கு ஆயத்தமா இருந்தால் திருமணம் ஆகும். நாம் உழைத்தால் பணக்காரனாக ஆக மாற முடியும். ஆமாவா இல்லையா? அம்பானி எத்தனை உபவாசம் இருந்தாரு? இன்னைக்கு இந்தியாவில நம்பர் 1 இருக்காரு. எத்தனை உபவாசம் இருந்தாரு? அப்போ உலக தேவைகளுக்கும் உலக கவலைகளுக்கும் இல்லைங்க உபவாசம். என்னுடைய ஆத்மாவை தேவைகளுக்கும் என் ஆத்மாவை பலப்படுத்துவதற்கும் தான் உபவாசம் இருக்கணும். ஏன்னா பிரச்சனை எல்லாருக்குமே உண்டு. பாருங்களேன், இப்ப இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த பேயை என்னால விரட்ட முடியல சொன்ன உடனே அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அப்ப விசுவாசிகள் எது வரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன், இந்த ஜாதியான பிசாசுகளை உபவாசத்தினாலும் ஜபத்தினாலுமே அன்றி ஓட்ட முடியாது. ஏன் அந்த இடத்துல உபவாசம் போடணும்னு சொல்றாரு? இவங்க அற்ப விசுவாசியா மாறிட்டாங்க, அதனால அந்த பிசாசை விரட்ட முடியல. அதனால சொல்றாரு, இப்ப உபவாசம் போட்டு ஜபத்துல தரித்திரு, அப்ப வந்து சொல்லு, அந்த பிசாசு என்ன செய்யும்? போகும். அப்ப உபவாசம் இருந்தா நம்மளால என்ன செய்ய முடியும்? ஓட்டுறோமா? ஓட்டுறோமா? ஓடுறோமா? ஹல்லேலூயா. அப்போ இந்த உபவாசம் என்பது ஏதோ ஒரு ஃபேஷன் அல்ல, ஏதோ ஒரு சாங்கியம் சம்பிரதாயம் அல்ல. என்னை நான் பலப்படுத்துவதற்கும் கிறிஸ்துவுக்குள்ளாக என்னை நான் கட்டப்படுவதற்கும் தான் நான் உபவாசம் இருக்கணும். நம்ம என்ன செய்யறோம்? இதை ஒரு 40 நாள் சாங்கியம் ஆகிட்டோம். ஆனா அந்த 40 நாளாவது நம்ம பிரயோஜனப்படுத்திக்கிறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஏங்க எத்தனை வருஷம் எத்தனை 40 நாட்கள் கடந்து போயிருக்கோம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ எந்த அளவுக்கு நம்ம இந்த வளர்ச்சி அடைஞ்சிடும். இந்த பேதுரு லெவலுக்கு நம்ம போயிருக்கணும். எப்படி? நம்ம நிழல் பட்டு வியாதியத்தை சுகமாகணும், நம்ம துணி பட்டு பிசாசெல்லாம் ஓடணும், வியாதி சுகமாகணும். ஆகுதா?
அப்ப நம்ம நாமே நிதானித்தறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும். அப்ப நான் நம்மை நிதானிச்சு பார்க்கணும். நான் என்னுடைய லெவல் என்ன, என்ன லெவலு, என்னுடைய ஸ்டேட்டஸ், பேக்ரவுண்ட் அந்த லெவல் கிடையாது. அப்புறம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கிடையாது. என்னுடைய ஸ்டேட்டஸ்னா என்னுடைய ஆவிக்குரிய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு, என்னுடைய ஆவிக்குரிய நிலைமை எப்படி இருக்கு, நான் எந்த அளவுக்கு ஜபத்துல இருக்கேன், எந்த அளவுக்கு பிறரை நேசிக்கிறேன், புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் உபவாசம் இருக்க வேண்டிய அவசியம் என்ன? நான் அற்ப விசுவாசியிலிருந்து விசுவாசியே மாறுவதற்கு. சரி, இப்போ அநேக சபையில நான் கடைசி அந்த விஷயத்த சொல்லி நான் முடிச்சிடுறேன். அநேக சபையில பெண்கள் வந்து உபவாச மீட்டிங் நீங்க விற்கிறீங்க, நம்ம சபையில இருக்கு. இந்த உபவாச பிரேயர் வைக்கிறதுக்கான நோக்கமே என்னன்னா ஒருமனப்படுவதற்கு தான் உபவாசமே இருக்கணும். இதுதான் விஷயமே. நம்ம எல்லாம் ஒரே மனதுடையவர்களா இருக்கணும். நம்ம எல்லாருமே ஜபத்திலும் ஐக்கியத்திலும் அன்பிலும் அந்யோன்யத்திலும் எல்லாத்துலயுமே கலந்து இருக்கணும். இதுதான் உபவாசமே. நீங்க பிரேயர் வைக்கிறீங்க, எல்லாம் சந்தோஷம் தான். ஆனால் இந்த உபவாச ஜபத்தினால நமக்கு என்ன பயன் இருக்குன்னு ஒரு நாள் நீங்க உட்காந்து யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு மனம் நான் சொன்னேன் இல்லையா, அது ஏன் சொன்னேன்னா நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி இந்த உபவாசத்தை நாம என்ன செய்ய முடியாது. என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை நான் வைக்கலாம். இப்போ ஒரு சபையில ஒரு உபவாசம் நான் ஏற்பாடு செய்யறேன் அப்படின்னா வருகிற ஒரு 10 பேர் வராங்கன்னா 10 பேருக்கு நம்ம என்ன செய்யணும், கன்சல்ட் பண்ணணும். கன்சல்ட் பண்ணி 10 பேருக்கும் எந்த நேரம் ஏற்றதா இருக்கு, எந்த நேரத்துல அவங்க ஃப்ரீயா இருக்காங்க, எந்த நேரத்துல அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து ஆயத்தமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது நைட்டு 9 மணி ஆனா கூட நான் நிச்சயமாகவே இந்த உபவாசத்தினால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா அது 10 பேருக்கும் ஏற்ற நேரத்தை நாம் செலக்ட் பண்ணி அந்த நேரத்துல ஒரு அரை மணி நேரம் நான் உபவாசம் இருந்தாலும், நான் எதுவும் சொல்லிட்டேன், சாப்பிடுறது சாப்பிடாதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த ஐக்கியம், அதுதான் அந்த ஒரு மனம், அதுதான் ஆண்டவர் பாக்குறாரு. அந்த ஒரு மனத்தோடு நாம் எல்லாருமே இல்ல பிரதர் எனக்கு 2-3 பேர் வந்தா கூட போதும் அப்படின்னு நினைச்சோம்னா அது வந்து உங்களுடைய பாடு. யூதாசுக்கு ஆண்டவர் சொன்ன மாதிரி அவங்க பரிசு அவங்க ஆசிரியர்கள் சொன்ன உங்க பாடு, அது அதனுடைய பலன் நீங்க அனுபவிப்பீங்க. ஆனால் அந்த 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 கன்சல்ட் பண்ணி நம்ம அந்த நேரத்தை ஒதுக்கி அப்போ செய்யற அந்த உபவாச பிரேயரானது இவ்வளவு காரியத்தை நடப்பிக்குங்க. அப்போ நீங்க இந்த சபைக்கு ஒரு தூணா இருக்க முடியும். எப்படி இருக்க முடியும்? இந்த சபைக்கு தூணா இருக்க முடியும். இதுல அதாவது பெருமை என்ற விஷயமே வரக்கூடாது இந்த உபவாசத்துல மட்டும். எந்த விஷயத்துல வேணா வரலாம். ஆனா இப்ப நீங்க இப்ப ஆண்கள் வந்து நாங்க எல்லாத்துலயும் குறைஞ்சுதான் இருக்கிறோம் சபையை பொறுத்த வரைக்கும். ஆனா பெண்கள் நீங்க எல்லாம் இங்கேருந்து எல்லா இடத்துலயும் பெண்கள் தான் அதிகமா இருக்கிறீங்க. அதனால பெண்கள் நீங்க எல்லாம் ஒன்னாய் கூடுந்து உபவாச பிரேயரை ஒண்ணு ஆயத்தப்படுறீங்கன்னா முதல்ல நீங்க ஒரு மனத்துக்குள்ளாக வாங்க. ஒரு மனத்தோட வந்து அந்த அந்த இந்த நேரத்தை குறிச்சிக்கோங்க. எல்லாருமே வரணும், எல்லாருமே ஒரு மனத்தோட ஜெபம் செய்யணும் அப்படின்னு ஒரு அந்த நோக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. உபவாசத்தினோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு எதுவுமே பெருசா தெரியாது. அப்ப நீங்க எல்லாருமே சரி சமம் ஆண்டவருக்கு முன்னாடி எல்லாருமே வரணும், எல்லாருமே ஜெபம் பண்ணணும். அதுதான் உபவாசத்துடைய நோக்கம். ஏன் உன்னுடைய சகோதரி ஏதாவது விழுந்து போயிருக்கலாம், அவங்க வீட்டுல குடும்ப சூழ்நிலை சரியில்லாம இருக்கலாம். அது சரி பண்ணுவதற்கு நீங்க ஒரு ஊன்றுகோலா இருக்கலாம். அதுதான் உபவாசம். அதான் சொல்ற, கட்டுகளை அவிழ்க்கிறது தான் உபவாசம். புரியுதா உங்களுக்கு? அப்போ உபவாசத்துடைய நோக்கத்தை நாம் சரியாக அறிந்து புரிந்து இந்த உபவாசத்தை நாம் கடந்து செல்வோம் என்றால் கர்த்தர் நிச்சயமா அதுக்கேற்ற பலனை நிச்சயமா தருவார். ஓகேவா? கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அடுத்த வருடம் அதே 40 நாட்களில் சந்திப்போம். நன்றி. மீண்டும் வருக.